டிவியில் பல சீரியல்கள் ஒளிபரப்பப்பட்டு வந்தாலும் ஒரு சில சீரியல்கள் மக்களின் ஃபேவரட் சீரியல்களாக உள்ளன. விஜய் டிவியில் வித்தியாசமான கதைக்களத்தில் ரசிகர்களால் கொண்டாடப்படும் தொடராக உள்ளது ayyanarthunai என்ற சீரியல். நாலு அண்ணன் தம்பிகள் அவர்களின் வாழ்க்கையில் எதிர்பாரா விதமாக என்ட்ரி கொடுக்கும் ஒரு பெண்ணால் அவர்களது வாழ்க்கையே மாறுகிறது. chozhan மனைவியாக அந்த வீட்டிற்கு வந்த nila இப்போது அவரது கனவை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பித்துள்ளார். அதாவது அவருக்கு சென்னையில் பெரிய கம்பெனியில் பணிபுரிய வேண்டும் என்பதுதான் ஆசை. அது நிறைவேறியுள்ளது. nila ஒரு சின்ன கம்பெனியில் பணிபுரிய தொடங்கியுள்ளார். அவர் வேலைக்கு கிளம்பிய முதல் நாள் அண்ணன் தம்பிகள் அனைவரும் சர்ப்ரைஸ் கொடுத்து அனுப்பி வைத்தார்கள். இன்று வேலைக்கு சென்ற நிலாவை கம்பெனியில் உள்ள அனைவரும் அன்பாக வரவேற்றுள்ளனர். மேலும் nila வேலைக்கு செல்லும் கம்பெனியில் புதிதாக என்ட்ரி கொடுத்துள்ளார் bakkiyalakshmi serial நடிகர் விகாஷ் சம்பத். இந்த சீரியலில் இவர் களமிறங்கியுள்ளது ரசிகர்களுக்கு பெரிய சர்ப்ரைஸாக உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இதன் பிறகு கதை எப்படி இருக்கும் என்று பெரிய எதிர்பார்ப்புகளுடன் இருக்கிறார்கள் இந்த தொடரை பார்க்கும் ரசிகர்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.